திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி புதிய பேருந்து நிலையம் அருகே வெல்காமராஜ் ஜவுளிக்கடை உள்ளது. தரைத்தளம் மற்றும் மூன்று அடுக்கு மாடிகளை கொண்ட இந்த கடையில் நூற்றுக்கணக்கான ஊழியர்கள் வேலை பார்க்கிறார்கள். நேற்றிரவு விற்பனை முடிந்ததும் ஊழியர்கள் உள்பட அனைவரும் கடையை பூட்டிவிட்டு வீடு திரும்பினர். இரவு பதினோரு முப்பது மணியளவில் ஜவுளிக்கடையின் மேல் தளத்தில் திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டது. பின்னர் அனைத்து பகுதிகளுக்கும் தீ வேகமாக பரவியது. தகவல் அறிந்ததும் தென்காசி, சுரண்டை, ஆலங்குளம், செங்கோட்டை பகுதிகளில் இருந்து தீயணைப்பு படையினர் விரைந்து வந்து நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் பல கோடி மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமாகின. இந்த சம்பவம் தென்காசி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.